மூணு வயசு தாங்க இருக்கும். அவங்க கிரிக்கெட் பார்த்துட்டு பேசுவாங்க. என் லைஃப்லயே இப்படி ஒரு விளையாட்டை பார்த்தது இல்லை அப்படின்னு அவங்க அவங்க லைஃபே மூணு வயசு தான், எல்லாம் பேச பழகிருக்காங்க. இந்தியெல்லாம் ரேடியோ வாங்கின புதுசுல எங்க வீட்டுல எங்க எங்க அப்பா ரேடியோ வாங்கிட்டு வர்றப்ப அந்த தெருவே நின்று பார்த்துச்சு. எங்க அம்மா ஆராத்தி எடுத்து அதுக்கு பொட்டெல்லாம் வச்சாங்க. அதுக்கு இதெல்லாம் மப்பிளர்லாம் பொத்தி ஒரு பய தொடக்கூடாது. அது சின்ன பையன் என்னைய மாதிரி தெரியாம தொட்டோம்னா குடும்பமே ஷிஃப்ட் போட்டு அடிப்பாங்க. இது அன்னைக்கு. ஏன்னா வாங்கின பொருள் அரிய பொருள், அது தொடக்கூடாது. இன்னைக்கு எங்க வீட்டுல டிவி, டெக்கு, சிஸ்டம் எல்லாம் வச்சிருக்கோம். என் பேரன் பேத்தி என்னை தொட விட மாட்டேங்கிறாங்க. வைரஸ் வந்துடும் அப்படின்றா. என்னைய வைரஸ் கண்டுபிடிச்சிருக்கான் பாருங்க. நான் அன்னைக்கும் தொட முடியல எங்க அப்பா எங்க அப்பா வச்சு, இன்னைக்கும் தொட முடியல என் பேரன் பேத்தியை வச்சு. நடுவுல பிறந்துட்டவங்க, முன்னும் இல்லாம பின்னும் இல்லாம பிறந்துட்டோம்.